அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை நேயர்களே, ஜோதிட ஆர்வலர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஜோதிடத்திலே இருந்து ஒரு பதிவினை பார்க்க போகிறோம். தனுசு ராசி, மகர ராசி என்று சொல்லக்கூடிய இரண்டு ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இப்போது பார்க்க போகிறோம். முதலிலே தனுசு ராசியை பார்ப்போம். தனுசு ராசி ஒரு ஆண் ராசி. தனுசு ராசி ஓர் ஒற்றை ராசி. தனுசு ராசி ஓர் உபய ராசி. தனுசு ராசி ஓர் நெருப்பு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த தனுசு ராசியிலே எந்த கிரகமும் உச்சமோ நீச்சமோ பெறுவதில்லை. மூலம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதம் ஆக ஒன்பது பாதங்கள் இந்த தனுசு ராசியிலே அடங்கும். இந்த தனுசு ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தனுசு ராசிக்கு ஒன்றுக்கும் நான்குக்கும் அதிபதி குரு பகவான். ஒன்றாம் வீடு உடல் ஸ்தானம், நான்காம் வீடு சுகஸ்தானம். ஆக உடல் உயிர் ஸ்தானமாகவும் நான்காம் வீடாக விளங்கக்கூடிய சுகஸ்தானத்துக்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இந்த குரு பகவான் தனுசு ராசிக்கு இதுவரை ஆறாம் வீட்டிலே இருந்தார். அதாவது தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், ரிஷபத்திலே இருந்தார். ஆறாம் வீட்டிலே இருந்த குரு பகவான் இப்பொழுது ஏழாம் வீட்டிற்கு வந்திருக்கிறார். மிதுன ராசிக்கு வந்திருக்கிறார். ஆறாம் வீடு என்பது அவ்வளவு நல்ல இடமல்ல. ஒன்று மூன்று நான்கு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு என்பது குரு பகவான் நன்மை செய்யாத இடம். ஆக நன்மை செய்யாத இடமாக விளங்கக்கூடிய ஆறாம் இடத்திலே குரு பகவான் இதுவரை இருந்தார். பல்வேறு விதமான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டு வந்தார். ஆனாலும் இப்பொழுது ஏழாம் வீட்டுக்கு வந்துவிட்டார். ஏழாம் வீடு என்பது கேந்திரஸ்தானம். ஏழாம் வீடு என்பது களத்திரஸ்தானம். ஆண் ஜாதகராக இருந்தால் மனைவி ஸ்தானம், பெண் ஜாதகராக இருந்தால் கணவன் ஸ்தானம். ஆக ஏழாம் வீடாக விளங்கக்கூடிய கணவன் ஸ்தானத்திற்கு, அதாவது மனைவி ஸ்தானத்திற்கு குரு பகவான் இப்பொழுது வந்திருக்கிறார். ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று சிறந்த இடங்கள். ஆக சிறந்த இடமாக விளங்கக்கூடிய சிறப்பான இடத்திற்கு, களத்திர ஸ்தானத்திற்கு குரு பகவான் வந்திருக்கிறார்.
ஆக களத்திரஸ்தானத்திற்கு குரு பகவான் வந்திருக்கிற காரணத்தினால் தனுசு ராசி என்பவருடைய கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பாக அமையும். கணவன் மனைவிடையே அந்யோன்யம் ஓங்கும். கணவன் மனைவிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். அடுத்து கணவன் மனைவி நல்லுறவு சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, குடும்பத்திலே பற்று பாசம் மிக்கவராக விளங்குவார். அதையடுத்து இந்த தனுசு ராசி என்பவருடைய தொழில் செய்கிற போது அந்த தொழில் தொழிலாளருடைய பிரச்சனை இருக்காது. தொழில் கூட்டாளர், அதாவது தொழில் கூட்டிலே ஒன்றாக சேர்ந்திருக்கக்கூடிய சில முதலாளிகளுடைய அந்த பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. எல்லாம் சிறப்பாக நன்றாக நடைபெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கடுத்து அவர் இருக்கும் இடத்தால் இப்போது நன்மை செய்கிறார். அடுத்து பார்க்கும் பார்வையாலும் நன்மை செய்கிறார். அந்த மிதுன ராசியிலே இருந்து ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையாலே அவர் பார்ப்பார். ஐந்தாம் பார்வையினாலே மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசி என்பது தனுசு ராசிக்கு பதினோராம் இடமாக விளங்கக்கூடிய லாபஸ்தானம். ஆக லாபஸ்தானமாக விளங்கக்கூடிய பதினோராம் வீட்டை குரு பகவான் பார்க்கிற காரணத்தினால், தன்னுடைய சொந்த ஜென்மராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் பார்க்கிற காரணத்தினால் நிச்சயமாக எடுத்த காரியங்களெல்லாம் வெற்றி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொட்ட காரியங்களெல்லாம் நன்மையாக முடியும். எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் லாபகரமாக முடியும். தொட்டது தொடங்கும், கை பட்டது வழங்கும் என்பார்களே, அதை போல சிறப்பான நல்ல வாய்ப்புகள் இப்போது குரு பகவானுடைய பார்வை பலத்தாலே இருக்கிறது. அடுத்து குரு பகவான் ஏ ஏழாம் பார்வையினாலே தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி அவருடைய சொந்த ராசி. ஆக சொந்த ராசியே குரு பகவான் பார்க்கிற காரணத்தினால் அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தனுசு ராசி என்பவர்களுக்கு தாய் போல் இருந்து காப்பாற்றக்கூடிய கிரகம் குரு பகவான். ஆகவே ஒரு தாய் சேயை காப்பாற்றுவதைப் போல இந்த குரு பகவான் தனுசு ராசி என்பவர்களை சிறப்பான முறையிலே கவனிப்பார், சிறப்பான முறையிலே நன்மை செய்வார். அந்த விதத்திலே பார்த்தால் உடல் நலம் உண்டு, மனநலம் உண்டு, உடல் ஆரோக்கியம் உண்டு, நோயில்லாத நலமான வாழ்வு உண்டு. அதுக்கடுத்து ஒன்பதாம் பார்வையினாலே கும்பராசியை பார்க்கிறார். கும்பராசி தனுசு ராசிக்கு மூன்றாவது ராசி. ஆக மூன்றாம் இடமாக விளங்கக்கூடிய சாதனை ஸ்தானத்தை, இளைய சகோதர ஸ்தானத்தை, அடுத்து மன உறுதி வைராக்கிய ஸ்தானத்தை பார்க்கின்ற காரணத்தினால் தனுசு ராசி என்பவருடைய உடன்பிறப்புகள் ஒற்றுமையாக இருப்பார்கள் என்பது ஒரு கணக்கு. அதுக்கடுத்து தனுசு ராசி அன்பர்கள் நிறைய சாதனைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சாதனையாளர் பட்டியலிலே விளங்குவார்கள், பட்டியலிலே இடம்பெறுவார்கள். அது மட்டுமல்ல, மன வைராக்கியம், அடுத்து மன உறுதி, எடுத்த காரியங்களை நிறைவேற்றியே தீர்வேன் என்கின்ற அந்த ஆதங்கம், அடுத்து கொண்ட கொள்கையிலே உறுதி போன்றவையெல்லாம் இந்த ஒன்பதாம் பார்வையினாலே தனுசு ராசி என்பதற்கு கிடைக்கின்ற காரணத்தினால் வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை அடைவார்கள். மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தால் தனுசு ராசிக்கு இப்பொழுது ஏழரை சனி இல்லை, தனுசு ராசிக்கு அஷ்டமத்து சனி இல்லை, தனுசு ராசிக்கு கண்டக சனி இல்லை. ஆனால் தனுசு ராசிக்கு இப்பொழுது அர்த்தாஷ்டம சனி இருக்கிறது. அஷ்டம் என்றால் எட்டு, அர்த்தாஷ்டமம் என்று சொன்னால் நான்கு, எட்டிலே பாதி. ஆக அர்த்தாஷ்டம சனி இப்போது மீனராசியிலே சனி பகவான் இருக்கிறார். ஆகவே தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது. ஆக அர்த்தாஷ்டம சனி என்கின்ற ஒரு குறையை தவிர மற்றபடிக்கு வேறு எந்த குறையும் இல்லை. ராகு கூட இப்பொழுது மூன்றிலே இருக்கிறார். மூன்று ஆறு ஒன்பது பதினொன்றிலே நல்லது செய்வார். ஆக ராகு மூன்றிலே இருக்கிறார், கேது ஒன்பதிலே இருக்கிறார். ஆகவே ராகுவினால் கேதுவினால் எந்த விதமான கெடுதலும் கிடையாது தனுசு ராசிக்கு. அதே போல குரு பகவான் இருக்கும் இடத்தாலேயும் பார்க்கும் பார்வையாலும் நன்மை செய்கிறார். அர்த்தாஷ்டம சனி இருக்கிறது என்று ஒரு குறையை தவிர வேறு குறைகள் கிடையாது. தசாபுக்தி சிறப்பாக இருந்தால் மிகச்சிறந்த பலன்களை இவர்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆகவே தனுசு ராசி என்பவர்கள் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போகலாம், சிவனை வழிபடலாம், நவகிரகங்களை சுற்றி வரலாம் என்பதை இங்கே ஒரு செய்தியாக இங்கே சொல்லிக் கொள்ளுகிறேன். அதுக்கடுத்து இப்போது மகர ராசிக்கும் குரு பெயர்ச்சி பலன்களை சொல்ல இருக்கிறேன். மகர ராசி என்பது ஒரு பெண் ராசி. மகர ராசி என்பது இரட்டை ராசி. மகர ராசி என்பது சரராசி. மகர ராசி என்பது ஒரு நிலராசி. ஆக இந்த மகர ராசிக்கு அதிபதி யார் என்று சொன்னால் சனி பகவான். இந்த மகர ராசியிலே உச்சம் பெறக்கூடிய கிரகம் எது என்று சொன்னால் செவ்வாய் பகவான். இந்த மகர ராசியிலே நீச்சம் பெறக்கூடிய கிரகம் எது என்று சொன்னால் குரு பகவான். அதாவது உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோண நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள், ஆக ஒன்பது பாதங்கள் இந்த மகர ராசியிலே அடங்கும். இந்த மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன் எப்படி இருக்கிறது என்பதை இப்போது பார்க்க போகிறோம். மகர ராசிக்கு மூன்றுக்கும் பன்னிரெண்டுக்கும் அதிபதி குரு பகவான். மூன்றாம் வீடு சாதனஸ்தானம், பன்னெண்டாம் வீடு அயன சயன யோக போகஸ்தானம். ஆக மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் இதுவரை ரிஷபராசியிலே இருந்தார். ரிஷபராசி என்று சொன்னால் மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம் ஐந்தாவது இடத்திலே இருந்தார். ஐந்து என்பது சிறப்பான இடம். ரெண்டு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்று இவையெல்லாம் சிறப்பான இடம். ஆக சிறப்பான இடமாக வழங்கக்கூடிய ஐந்தாம் இடத்திலே இதுவரை இருந்து பல்வேறு விதமான நன்மைகளை செய்து வந்தார். இப்பொழுது குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு சென்றிருக்கிறார். அதாவது மிதுன ராசிக்கு சென்றிருக்கிறார். ஆறாம் இடம் என்பது சிறப்பான இடமல்ல. ஒன்று, மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு இந்த இடங்களிலே குரு பகவான் அதிகமான நன்மைகளை செய்ய மாட்டார். ஆக நன்மைகளை செய்யாத இடத்திலே சென்றிருக்கிறார் என்பது மகர ராசி என்பவர்களுக்கு ஒரு சிறிய மைனஸ் பாயிண்டாக இங்கே இருக்கிறது. ஆனாலும் அவர் மறைவுஸ்தானத்திலே இருந்தாலும், ஆறாம் வீட்டிலே இருந்தாலும், நன்மை செய்யாத இடத்திலே இருந்தாலும் அவர் எப்பொழுதுமே குரு பார்த்தால் கோடி நன்மை என்று சொல்வார்கள். குரு பார்த்தால் எல்லா தோஷங்களும் விலகும் என்று சொல்வார்கள். அந்த விதத்திலே குரு பகவான் ஐந்து, ஏழு, ஒன்பது பார்வையாலே பார்ப்பார். ஐந்தாம் பார்வையினாலே துலாம் ராசியை பார்க்கிறார். துலாம் ராசி என்பது மகர ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம். ஆக தொழில் ஸ்தானமாக வழங்கக்கூடிய பத்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால், சாதனை ஸ்தானத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்ற காரணத்தினால், மிதுன ராசியிலே இருந்து பார்க்கின்ற காரணத்தினால் மகர ராசி என்பவருடைய தொழில் வளர்ச்சி நன்றாக இருக்கும். தொழில் கூட்டாளிகளுடைய நட்பு நன்றாக இருக்கும். எந்த துறையில் ஈடுபட்டாலும் அவர்கள் வெற்றி கொடி நாட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கடுத்து ஏழாம் பார்வையினாலே குரு பகவான் தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி என்பது மகர ராசிக்கு பன்னெண்டாம் வீடு. பன்னெண்டாம் வீடு என்பது அயன சயன யோக போகஸ்தானம் என்று சொல்வார்கள். ஆக அயன சயன யோக போகஸ்தானமாக விளங்கக்கூடிய பன்னிரெண்டாம் வீட்டை குரு பகவான் தன் ஏழாம் பார்வையினாலே பார்க்கிற காரணத்தினால் நிச்சயமாக கணவன் மனைவி ஒற்றுமை ஓங்கும். கணவன் மனைவி பற்று பாசமாக இருப்பார்கள். இல்லற இன்பத்திலே ஈடுபாடு அதிகமாக இருக்கும். குடும்பத்திலே ஒற்றுமை ஒற்றுமை நிலவும். அடுத்து வெளிநாடுகளிலே சென்று படிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து மன நிம்மதி, மன மகிழ்ச்சி, மன சந்தோஷம் எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏனென்று சொன்னால் பன்னெண்டாம் வீடு என்பது மோட்சஸ்தானம் என்பார்கள், விரயஸ்தானம் என்பார்கள், வெளிநாட்டு ஸ்தானம் என்பார்கள். ஆகவே கடல் கடந்த நாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அடுத்து யாரேனும் வெளிநாடுகளில் சென்று படிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு விசா எல்லாம் சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கடுத்து ஒன்பதாம் பார்வையினாலே குரு பகவான் இந்த மகர ராசிக்கு ரெண்டாம் வீட்டை, அதாவது கும்பத்தை பார்க்கிறார். ரெண்டாம் வீடு என்பது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், செல்வஸ்தானம். ஆக செல்வஸ்தானத்தை பார்க்கிற காரணத்தினால் செல்வச் செழிப்பான வாழ்க்கை அமையும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், நிறைய பொருள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானமாக இருக்கிற காரணத்தினால் குடும்பத்திலே பற்றும் பாசம் மிக்கவராக இருப்பார். குடும்ப அன்பர்களிடத்திலே ஒற்றுமை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து ரெண்டாம் இடம் என்பது கண் ஸ்தானம் என்று சொல்வார்கள். ஆக ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிற காரணத்தினால் கண் சம்பந்தமான பிரச்சனைகள், நோய்கள் எதுவும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை. ரெண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம் என்பார்கள். ஆகவே ரெண்டாம் இடத்திலே ரெண்டாம் வீட்டை ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிற காரணத்தால் மகர ராசி அன்பர்கள் சொன்ன சொல் தவறாத உத்தமர்களாக விளங்குவார்கள். இப்படிப்பட்ட நல்ல பயன்கள் எல்லாம் இந்த மகர ராசிக்கு இருக்கிறது. இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலே உதயசனி, உச்சசனி, பாதசனி மூன்று முடிந்து விட்டது. இப்பொழுது மீன ராசியிலே தான் சனி பகவான் இருக்கிறார். ஆகவே ஏழரை சனி என்பது மகர ராசிக்கு இல்லை. அஷ்டம சனி என்பது மகர ராசிக்கு இல்லை. அர்த்தாஷ்டம சனி என்பது மகர ராசிக்கு இல்லை. கண்டகச்சனி என்பது மகர ராசிக்கு இல்லை. அது மட்டுமல்ல, இங்கே ரெண்டிலே ராகு, எட்டிலே கேது இருக்கிறார்கள். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்திலே வாக்குஸ்தானத்திலே ராகு வந்து அமர்ந்திருக்கிறார். எட்டாம் இடமாக வழங்கக்கூடிய ஆயுள் ஸ்தானத்திலே கேது வந்து அமர்ந்திருக்கிறார். ஆக குடும்பஸ்தானத்திலே ராகுவும் எட்டாம் இடத்திலே கேதுவும் என்பது ஒரு சிறிய குறையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதற்கடுத்து பார்த்தோம்னாக்கா குரு பகவான் இருக்கும் இடத்தால் நன்மை செய்யாவிட்டாலும் பார்க்கும் பார்வையால் நன்மை செய்கிறார். அதற்கடுத்து ஏழரை சனியும் முடிந்து விட்டது. குருவுடைய பார்வை பலன் நன்மை நன்மை கொடுக்கிறது. ரெண்டில் ராகு எட்டில் கேது என்பது சிற்சில பிரச்சனைகளை தோற்றுவித்தாலும் தசாபுக்தி சிறப்பாக இருக்குமேயானால் எந்த விதமான பிரச்சனைகளும் வராது. ஆகவே சனி பகவான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தாய் போலிருந்து காப்பாற்றக்கூடிய கிரகம். லக்னாதிபதி ஒரு தந்தையை போன்றவர், ராசியாதிபதி ஒரு தாயை போன்றவர், நட்சத்திர நாயகன் ஒரு உடன் பிறந்த சகோதரனை போன்றவன். இவர்களெல்லாம் ஒரு ஜாதகரை வாழ வைக்கக்கூடிய கிரகங்கள். ஆகவே மகர ராசி அன்பர்களை நன்றாக வாழ வைக்கக்கூடிய கிரகம் எது என்று சொன்னால் சனி பகவான் தான். ஆகவே மகர ராசி அன்பர்களே, சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயில் அல்லது வேறு எந்த கோயிலுக்கு சென்றாலும் அங்கே நவக்கிரக வழிபாட்டை நீங்கள் மேற்கொண்டால் உங்களுக்கு வரக்கூடிய அந்த தீமைகளிலிருந்து நீங்கள் பாதுகாத்து கொள்ளலாம் என்பதை இந்த பதிவின் மூலமாக சொல்லிக் கொள்கிறேன். ஆக தனுசு ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கெல்லாம் அடியனுடைய ஒரு வேண்டுகோள் என்ன என்று சொன்னால், RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தால் என்னுடைய பதிவுகள் உங்கள் மொபைலை தேடி வந்து கொண்டே இருக்கும் என்பதை இங்கே சொல்லிக்கொண்டு என்னுடைய உரையை முடிக்கிறேன்.
மகர ராசி அன்பர்களும் தனுசு ராசி அன்பர்களும் நன்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.